அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதுவும் சிலபஸ் வைஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம 79வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஸோ நம்ம எப்பவுமே லாஸ்ட் வீடியோ என்ன பண்ணுவோம், ஒரு கொஸ்டின் கொடுப்போம், அதுக்கான ஆன்சர் பார்த்து தான் இன்றைக்கான கொஸ்டின்ஸ்குள்ளே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்திருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் கேர் 19 என்பது எந்த நோயுடன் தொடர்புடையது? ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கேர் 19 அப்படின்றது எந்த நோயுடன் தொடர்புடையது? அப்படியே பாருங்க, இந்த 10 கொஸ்டின்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் போலேயே நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். காசநோய், எய்ட்ஸ், கொரோனா, சளி. என்னதுங்க? காசநோய், எய்ட்ஸ், கொரோனா, சளி அப்படின்றத வந்து இதுக்கான ஆப்ஷன்ஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காச நோய்ங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கேர் 19 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதோட தொடர்புடையதுன்னா காச நோயுடன் வந்து தொடர்புடையது. ஓகேங்களா? ஸோ காச நோய்க்கான ஒரு புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிகிச்சை முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்ஸ்ட் கேர் 19 அப்படின்ற அந்த மெத்தடுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இன்றைக்கான 10 கொஸ்டினுக்குள்ளே ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம என்ன பார்க்க போகிறோம், சயின்ஸ். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துன்னு இருக்கிறதுனால சயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது கெமிஸ்ட்ரி பார்த்துட்டு இருக்கோம். கெமிஸ்ட்ரியில் நம்ம உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் முடிச்சுட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படுவது எது? ஜெட் விமானங்களில் எரிபொருளாக பயன்படக்கூடியது எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. மீத்தேன், டீசல், மண்ணெண்ணெய், ஹைட்ரஜன். சூப்பர் ஆப்ஷன்ஸ், 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. ஆன்சரை வந்து கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சூப்பர். நேரம் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ என்னப்பா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸில் மண்ணெண்ணெய் பற்றி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கச்சா எண்ணெயிலேருந்து கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களும் இதுதாங்க. ஸோ டீசலாக இருக்கட்டும், தாராக இருக்கட்டும், அண்டு பெட்ரோல், டீசல் எல்லாமே அதுலேருந்து கிடைக்கக்கூடியதான். அதனால் அது சார்ந்த கேள்விகளும் சேர்ந்து அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஸ்டவ் அடுப்புகள் மற்றும் ஜெட் விமானங்கள், ஸ்டவ் அடுப்புகள் மற்றும் ஜெட் விமானங்களில் வந்து பயன்படக்கூடிய அந்த எரிபொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணெண்ணெய் தாங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ட்ரீ ஆம்புலன்ஸ் திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது எது? ஓகேங்களா? ஸோ ட்ரீ ஆம்புலன்ஸ் திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. தமிழ்நாடு, குஜராத், புதுடெல்லி, மேற்கு வங்கம். ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி சிங்க. ஓகேங்களா? ஸோ புதுடெல்லியில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மரங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் நோய்வாய்ப்படுற மரங்களை வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காகவும் ட்ரீ ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒரு திட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அறிமுகம் செய்திருக்காங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து புதுடெல்லி. யாரெல்லாம் புதுடெல்லி கெஸ் பண்ணீங்களோ அவங்களாம் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லாவே படிச்சிருக்கீங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம நான் பார்த்துட்டு இருக்கோம், புவியை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோ நம்ம அச்சக்கோடுகள், ஒவ்வொரு அச்சக்கோட்டிற்கும் இடைப்பட்ட நிலப்பரப்பு தூரம் 111 கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ மொத்தமாக புவியில் வரையப்பட்டுள்ள அந்த நில அச்சக்கோடுகளோட எத்தனை எத்தனை தான் கேட்டிருக்கோம். நம்ம புவியில் வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகள் எத்தனை அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருக்கோம். பாருங்க, 178, 181, 195, 200. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 181 பி தாங்க இதுக்கான ஆன்சர்.
ஓகேங்களா? ஏன்னா புவிக்கோளத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. வட அச்சக்கோடுகள் தென் அச்சக்கோடுகள் பிரிச்சிருப்பாங்க. அதாவது வட அரைக்கோளம் தென் அரைக்கோளம்னு பிரிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி வட அரைக்கோளத்தில் வந்து 89 கோடுகளும் தென் அரைக்கோளத்தில் வந்து 89 கோடுகளும் பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு 18 178 கோடுகள் இதே வந்துச்சுங்க. அப்புறம் நிலநடுக்கோடு. ஸோ பூமியோட மையத்தில் 0 டிகிரியில் போகக்கூடியது ஒரு நிலநடுக்கோடுன்னு பார்த்தோம். அப்போ 179 அதோட சேர்த்தா. ஓகேங்களா? அப்புறம் ரெண்டு துருவங்களிலும், ஓகேங்களா? ஸோ வட துருவம் தென் துருவம் ரெண்டு துருவங்களிலும் இருக்கக்கூடிய அந்த கோடுகளையும் சேர்த்தணும் வச்சுன்னா 181 கோடுகள். ஓகேங்களா? அப்போ மொத்தம் புவியில் வரையப்பட்டுள்ள அச்சக்கோடுகளோட எண்ணிக்கை எத்தனைடா 181 கோடுகள் அப்படின்றது தான். அப்போ பி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க ஜியாகிரஃபி நல்லா படிச்சிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் கொஸ்டின். கீழ்கண்டவற்றில் எது குப்தர் காலத்து குடவரை கோயில் இல்லை? பாருங்க, குப்தர்கள் தான் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ குப்தர்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கீழே கொடுக்கப்பட்டதில் எது வந்து குப்தர் காலத்து குடவரை கோயில்களில் வந்து இல்லை அப்படின்றத நம்ம பாருங்க. ஃபர்ஸ்ட் உதயகிரி குகை ஒடிசா, அடுத்து அஜந்தா எல்லோரா குகை மகாராஷ்டிரா, எலிஃபண்டா குகை மகாராஷ்டிரா, பாக் மத்திய பிரதேசம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ குடவரை கட்டுமானங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர் காலத்தில் மிக சிறப்பாக இருந்ததுங்க. அதில் அஜந்தா எல்லோரா மகாராஷ்டிராவும், பாக் மத்திய பிரதேசம், உதயகிரி ஒடிசா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குப்தர்கள் காலத்தோட அந்த குடவரை கோயில்களுக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டுக்குறாங்க. அப்போ இதில் பொருந்தாதது சீதாங்க பொருந்தாதது. அப்போ குடவரை கோயிலில் வராததுங்க ஹெலிபண்டா குகை. ஓகேங்களா? அப்போ ஹெலிபண்டா குகை வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்து அந்த குடைவரை கோயிலில் வந்து என்ன பண்ணாதுங்க, வராதுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலிட்டி. ஸோ இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முகவரை. ஸோ முக்கியமான அரசியல் சீர்திருத்தங்கள் பார்த்துட்டோம். அப்புறம் முகவரை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முகவரியிலிருந்து இப்போ நம்ம ஒரு கேள்வி பார்க்க போகிறோம் பாருங்க. முகவரையில் உள்ள நீதி என்னும் சொல் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? பாருங்க, முகவரியில் ஜஸ்டிஸ் நீதி அப்படின்ற வேர்டை வந்து சொல்லியிருப்பாங்க. அது எங்கிருந்து வந்து எடுத்தாங்க? ஓகேங்களா? ஸோ 1917 பிரெஞ்சு புரட்சி, 1789 ரஷ்ய புரட்சி, 1917 ரஷ்ய புரட்சி, 1917 பிரெஞ்சு புரட்சி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பருங்க, சீதாங்க இதுக்கான ஆன்சர். 1917 ரஷ்ய புரட்சி. ஸோ 1917 ரஷ்ய புரட்சியிலிருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஜஸ்டிஸ் நீதி அப்படின்ற வார்த்தையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ அதே போல் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். என்னதுங்க? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூன்று வார்த்தைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டதான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற வார்த்தைகள். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ நீதி அப்படின்ற வார்த்தை ரஷ்ய புரட்சி 1917 எடுக்கப்பட்டது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுக்கப்பட்டது.
ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டு பொருளாதாரம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பாலின விகிதம் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னதுங்க? பாலின விகிதம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் பொருந்தா இணை எதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு 4 ஆப்ஷன்ஸ் முதல்ல படிச்சிடறேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். இந்தியாவின் பாலின விகிதம் 940, தமிழ்நாட்டின் பாலின விகிதம் 995, தமிழ்நாடு கேரளா மற்றும் புதுச்சேரி அடுத்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. பீகார் பாலினம் குறைந்த மாநிலமாகும். ஓகேங்களா, பாலினம் குறைந்த மாநிலமாகும். சூப்பர். ஸோ முதல்ல பாலின விகிதம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா, 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க, 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் வந்து அந்த நாட்டில் காணப்படுறாங்க அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்லுவோம், பாலின விகிதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஓகேங்களா, அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவோட பாலின விகிதம் 940. இந்தியாவோட சராசரி எவ்வளோங்க இருக்குது? 940 இருக்குதுங்க. ஓகேங்களா, அப்போ 940 இந்தியாவில் கரெக்டு தாங்க. தமிழ்நாட்டோட பாலின விகிதத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பெண்களுக்கு 995 பெண்கள், 1000 ஆண்களுக்கு எவ்வளோ இருக்காங்க? 995 பெண்கள் வந்து காணப்படுறாங்க. ஒரு 5 பெண்கள் தான் வந்து ஷார்ட்டேஜ். ஒன்றும் பரவாயில்ல, அந்தளவுக்கு நம்ம இதுவாக தான் இருக்கும். தமிழ்நாடு கேரளா மற்றும் புதுச்சேரிக்கு அடுத்து எத்தனாவது இடத்துல இருக்கும்? மூன்றாவது இடத்துல இருக்கும் பாலின விகிதத்தில் மாநில அளவில். இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா, அப்போ டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏங்க? ஏன்னா பீகார் வந்து பாலினம் குறைந்த மாநிலம் அல்ல. எவ்வளோங்க? ஹரியானா. ஓகேங்களா, ஸோ ஹரியானா தான் இங்கே பாலினம் குறைந்த மாநிலம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 877. ஓகேங்களா, ஸோ ஹரியானாவோட பாலின விகிதம் 877. அப்போ பாலின விகிதம் குறைந்த மாநிலம் வந்து எதுனா ஹரியானா. ஓகேங்களா, கல்வி அறிவு குறைந்த மாநிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வரும். ஸோ ஹரியானா வந்து பார்த்தீங்கன்னா பாலின விகிதம் குறைந்த மாநிலம். அப்போ டி தான் வந்து இங்கே இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க தெளிவாக படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா, ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் நம்ம முடிச்சுட்டு ஒவ்வொரு முக்கிய தலைவர்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமராஜரை பற்றி பார்த்து முடிச்சோம். இப்போ பார்க்க போகிற தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார். ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிங்க. ஏன்னா பெரியார் மற்றும் அம்பேத்கர் சார்ந்த கேள்விகள் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த பெரியார் சார்ந்த கூற்றுகளை பார்க்கலாம் பாருங்க. 4 கூற்றுகள் இருக்குது. அந்த 4 கூற்றுகளை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். முதல்ல 4 கூற்றை நான் படிக்கிறேன் பாருங்க. 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் பிறந்தார். ரெண்டாவது கூற்று பாருங்க, 1919 காங்கிரஸில் இணைத்துக் கொண்டார். 1921 சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரானார். 1924 கேரளாவில் உள்ள வைக்கம் என்னும் ஊரில் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினார். அப்போ பாருங்க, இதில் ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. இதில் எது வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஆன்சர் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா, சரி, நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. 1879 செப்டம்பர் 17 ஈரோட்டில் பிறக்கிறார். ஆமாங்க, ஸோ ஈரோட்டில் தான் வந்து பிறக்கிறாரு. கூற்று கரெக்டு தான். ஓகே, ஒன்றாவது கூற்று கரெக்டு. அடுத்து ரெண்டாவது கூற்று, 1919 காங்கிரஸில் இணைந்தார். ஆமாங்க, 1919 எங்கே இணைஞ்சிருப்பார்? காங்கிரஸில் தான் வந்து. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா, 1921 சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரானார். இது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைமை நிர்வாகி ஆயிருப்பார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, தலைமை நிர்வாகியாக தான் வந்து 21 ஆயிருப்பார். 1923 தான் என்ன பண்ணியிருப்பார்? காங்கிரஸோட தலைவர் ஆயிருப்பார். ஓகேங்களா? அப்போது சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகியானதான் 21. 1923 சென்னை மாநில காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக மாறி இருப்பார். ஓகேங்களா? அப்போ மூணாவது கூற்று இங்கே தவறாக இருக்குது. அது அடுத்த ஆண்டு 24 என்ன பண்ணியிருப்பார்? கேரளாவில் வந்து என்ன பண்ணியிருப்பார்? வைக்கம் அப்படின்ற நேரத்தில் அந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த ஆலைநூறு சட்டத்தை வந்து எதிர்த்து என்ன பண்ணியிருப்பாங்க? போராட்டி ஆலைநூறு வந்து போராடி வாங்கி கொடுத்துருப்பாரு. அதனால தான் அவர் என்ன சொல்லியிருப்பாங்க? வைக்கம் வீரர் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாங்க. இது கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 4 சரி, பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்களாம் ஐஎன்எம் நல்லா படிச்சிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம 18 கீழ்கணக்கு நூல்கள் பார்த்து முடிச்சோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது காப்பியங்கள். ஓகேங்களா? ஸோ காப்பியங்களை பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? ஸோ 4 கூற்றுகள் இருக்குது. முதல்ல நான் அதை படிக்கிறேன், நீங்கள் கெஸ் பண்ணுங்க, அப்புறம் ஆன்சர் பார்க்கலாம். ஸோ தமிழில் தோன்றிய முதல் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். உரையிடட்ட பாட்டுரை செய்யுள் என அழைக்கப்படுகிறது. இதனை படைத்த இளங்கோவடிகள் வைணவ சமயத்தை சார்ந்தவர். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இவர் சேரன் செங்குட்டுவனின் தம்பி ஆவார். ஓகேங்களா? அப்போ கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நேரம் ஆன்சர் எதுன்றதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. தமிழில் தோன்றிய முதல் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். ஆமாங்க. ஸோ பெருங்காப்பியம் தமிழ் தோன்றிய முதல் ஐம்பெருங்காப்பியங்களில் முதல்ல வைத்து பாடப்படுறதும் இதுதான். ஸோ இப்போ முதல் பெருங்காப்பியம் இதுதான், இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் எதுங்க? உரையிடட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? இதுதாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். இதனை படைத்த இளங்கோவடிகள் வைணவ சமயத்தை சார்ந்தவர். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? அப்போ என்னன்னு வந்திருக்கணும்? சமண சமயம்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ வைணவம் அப்படின்றது வந்து தவறு. இளங்கோவடிகள் சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்து பாருங்க, அப்போ மூணாவது சி தான் அங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்க நல்லா படிச்சிருக்கீங்க. கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இவர் சேரன் செங்குட்டுவனின் தம்பி ஆவார். ஆமாங்க, இவர் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான், சேரன் செங்குட்டுவனோட தம்பி தான். இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சி வந்து தவறாக இருக்குது, மீதி எல்லாம் ரைட்டாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட அந்த அமைப்புகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆறாக பார்த்து முடிச்சோம். லாஸ்ட் நம்ம தாமிரபரணி பார்த்தோம். ஸோ தென்னிந்தியாவோட ஒரே வற்றாத நதி தாமிரபரணி அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நீர்வீழ்ச்சிகள் எதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதில் பொருந்தா என்ன எது பாருங்கள். ஸோ நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆப்ஷன் சொல்ல நேரம் இருந்ததில். ஸோ இன்னொன்று பார்க்கலாம் பாருங்கள். சுருளி. ஸோ சுருளி அந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேனி. ஓகேங்களா? ஆமாம், கரெக்டு தாங்க. சுருளி நீர்வீழ்ச்சி தேனியில் காணப்படுதுங்க. அப்போ ஏ வந்து இங்கே கரெக்டு தான். ஓகேங்களா? சுருளி நீர்வீழ்ச்சி தேனி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கும்பக்கரை. ஸோ கும்பக்கரை நீர்வீழ்ச்சி மற்றும் சுருளி நீர்வீழ்ச்சி ரெண்டுமே காணப்படக்கூடிய இடம் வந்து தேனி தாங்க. ஆகாய கங்கை. ஸோ ஆகாய கங்கை காணப்படக்கூடிய திருநெல்வேலி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஆகாய கங்கை காணப்படக்கூடிய மாவட்டம் நாமக்கல்.
ஓகேங்களா? ஸோ நாமக்கல் ஆகாய கங்கை அந்த நீர்வீழ்ச்சி காணப்படக்கூடிய மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம். திருநெல்வேலி அப்படின்றது தவறுங்க. ஏன்னா திருநெல்வேலியில் காணப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் மற்றும் கல்யாண தீர்த்தம். ஸோ கல்யாண தீர்த்தம் அப்படின்ற நீர்வீழ்ச்சியும் குற்றாலம் வந்து எங்கே காணப்படுதுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் காணப்படுது. ஆகாய கங்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல காணப்படக்கூடியது. அப்போ இங்கே பி தாங்க தவறாக இருக்குது. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். இதனால நம்ம அடுத்தது பார்த்தலாம். பைக்காரா அப்படின்ற நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குடானா நீலகிரியில் இருக்குங்க. கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ கேத்தரின் மற்றும் பைக்காரா, கேத்தரின் மற்றும் பைக்காரா இது ரெண்டுமே எங்கே இருக்குடானா நீலகிரியில் காணப்படுது. கேத்தரின் மற்றும் பைக்காரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் காணப்படக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சிகள். அடுத்து கிள்ளியூர். ஸோ கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குடானா சேலத்தில் காணப்படுது. இதுவும் கரெக்ட் தாங்க. கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது? சேலத்தில் காணப்படுது. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ ஆகாய கங்கை நாமக்கல் வந்துருக்கணும். திருநெல்வேலினா கும்பக்கரை, சாரி திருநெல்வேலினா வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண தீர்த்தம் மற்றும் குற்றாலம் வந்திருக்கணும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. பாருங்க, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை தற்போது 1,50,000, ஆண்டுக்கு 30% என மக்கள் தொகை அதிகரித்தால், பாருங்க ஒவ்வொரு ஆண்டும் 30% மக்கள் தொகை அதிகரிக்குதுங்க. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் அந்நகர மக்கள் தொகை யாது? ஸோ முதல்ல 1,50,000 அதனோட மக்கள் தொகை இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் 30,000 30,000 அதிகரிக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ முதல்ல 1,50,000 இருக்குங்க. இதில் 30% அதிகரிக்குது. அப்போ 30% என்ன நம்ம கண்டுபிடிச்சா முடிஞ்சு போச்சுங்க. அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம், ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ அடிச்சிட்டோம் அப்படின்னா 5 × 3 போடுவோம் பாருங்கள். 5 × 3 போட்டால் வரும் 3 5 5, மீதி 1 1 3 3 45. அப்போ மீதி 3 0 இருக்குது. அப்போ 45,000 வந்து முதல் வருஷம் கூடுதுங்க. அப்போ இதில் 45,000 கூட்டினா என்ன வரும் பாருங்கள், 1,95,000 வரும். ஓகேங்களா? எவ்வளோ வந்துச்சு? 1,95,000. இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 1,95,000 இருக்குங்க. ஆனால் அந்த மக்கள் தொகை அப்படியே தானே இருக்கும். மக்கள் தொகை எதுவும் ஆக போகிறது இல்லையா? அந்த 1,95,000லேருந்து மறுபடியும் என்ன பண்ணுது? 30% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இதில் 30% என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ 0க்கு 0 0 அடிச்சிட்டோம் அப்படின்னா 195, 195 இன்ட்டு நம்ம 3ன்னு போடுவோம். 5 3 5, மீதி 1, 9 3 27, 28க்கு 8 மீதி 2, 1 3 3 3 2 5ங்க. அப்போ எத்தனை 0? 2 0 சேர்க்கணும். அப்போ 58,500 வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாவது வருஷம் அதிகரிக்குது. அப்போ 1,95,000லேருந்து எவ்வளோ கூட்ட போகிறோம் நம்ம? இப்போ 58,500 கூட்ட போகிறோம். அப்போ 0 0 5. ஓகேங்களா? 5 8 கூட்டினா 13 மீதி 1, 10 15 மீதி 1, 25,000 சார் 2,53,500. ஓகேங்களா? எங்கே இருக்குது பாருங்கள், சியில் இருக்குது பாருங்கள். சி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதில் 30% கண்டுபிடிச்சி கூட்ட போகிறோம். மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்தோட மக்கள் தொகையை 30% போட்டு கூட்ட போகிறோம். அதை பண்ணாலும் நம்ம என்ன சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப தான் உங்களுக்கு இதுவாக இருக்கும். அந்த பர்சன்டேஜில் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சுன்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோக்கான கேள்வி பாருங்கள். S 2023 U1 என்ற துணைக்கோள் எந்த கோளில் கண்டறியப்பட்டுள்ளது? இப்போ பாருங்க, புதுசாக ஒரு துணைக்கோள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
S 2023 U1 அப்படின்ற ஒரு துணைக்கோளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த கோளில் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அதை நான் முதல்ல உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். So thank you guys. Next வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். So thank you guys.